Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து sales tips. இந்த சேல்ஸ் டிப்ஸில் நான் ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறேன். அந்த கம்பெனி தன்னுடைய தொழிலை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எப்படி ச சேல்ஸ் டிப்ஸை யூஸ் பண்ணாங்க, எப்படி சேல்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்கு நான் சூஸ் பண்ண கம்பெனி வந்து இன்றைக்கி ஓலா, ஓலா கேப்ஸ். இப்போ கால் டாக்ஸி, அப்புறம் ஓலா எலக்ட்ரிக் பைக் எல்லாம் ஓடிட்டு இருக்குல்ல. இந்த கம்பெனி ஆரம்பிக்க சொல்ல எப்படி இருந்தாங்க, உள்ளுக்குள்ளே எப்படி வந்தாங்க மார்க்கெட்டில், ஏன்னா பெரிய விளம்பரம்லாம் இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி எப்படி இதில் சக்ஸஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஓலா எலக்ட்ரிக், அந்த ஓலா கேப்ஸ் வரத்துக்கு முன்னாடி, இவங்களுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்தது, அது ஃபெயிலர் ஆச்சு. அவங்க ஏன் ஃபெயிலர் ஆனாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே போகலாம். ஆட்டோ ராஜா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெங்களூரில் ஆட்டோ ராஜா அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் உருவாச்சு. இது அவங்களுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப் இருக்கு இல்லையா, அந்த கேபுக்கு எதிராக ஒரு அந்த கால் டாக்ஸி கம்பெனிஸ்லாம் இருக்குது பாருங்கள். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா fast track, N T L, Bharati call taxi, இந்த மாதிரி நிறைய கால் டாக்ஸி கம்பெனிஸ் நிறைய ஃபேமஸில் இருந்தாங்க. அவங்களுக்கு காம்படிட்டராக ஆட்டோ கேப்ஸ் எல்லாம் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ ராஜா உள்ளே வந்தாங்க. ஆட்டோ ராஜா உள்ளே வர சொல்ல அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தது. யார் மூலியமானா ஆட்டோ மூலியமாகவே. ஸோ ஆட்டோ நிறுவனங்கள், ஆட்டோ கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ கம்பெனிஸ் இல்லாமல் அந்த ஆட்டோ ஓட்டுநர், ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து அளவுக்கு அதிகமான சார்ஜஸ் வச்சு தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. பத்தில் எட்டு பேர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஹை சார்ஜஸ்ஸு. நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை ஏமாற்றி காசு எடுக்கிறது அப்படிங்கிறதுல தான் அவங்க அளவுக்கு அதிகமான கவனம் இருந்தது. அதனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாலே ஆட்டோ கேப்ஸில் நம்ம ஃபேஸ் பண்ணது நெகட்டிவ் விஷயங்கள் அதிகமாக பார்த்தோம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆட்டோ கம்பெனி நிறுவனங்கள் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டோ ராஜா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆட்டோ ராஜா கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னா, நீங்கள் எல்லா ஆட்டோ கம்பெனிஸும், அதாவது ஆட்டோ டிரைவர்லாம், ஆட்டோ ஓனர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஓனர் தானே ஓட்டுவார், அவரே தானே வச்சுருப்பார், நீங்கள் எல்லாரும் எங்களோட டைஅப் பண்ணிக்கலாம். ஸோ டைஅப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கமிஷன் கொடுப்போம். ஸோ இது ஒரு ஆப்பு மூலியமாக, ஒரு ஃபோன் கால் மூலியமாகவே நீங்கள் எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணிக்க முடியும். கஸ்டமர்ஸும் ஆன் ஃபோன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் டைரெக்டாக பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கமிஷன்ஸ்லாம் கிடைக்கும், உங்களுக்கு ப்ராஃபிட், எங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் கொடுத்துடணும், உங்களுக்கு இந்த ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன பிறகு இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லாபம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அஃப்கோர்ஸ் அவங்க அதிகமாக சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது கேபுக்கு நான் சொன்ன அந்த ஏசி கேபுக்கு சமமான விலையில் அவங்க சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாலும் ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றுமை மட்டும் அவங்க கிட்ட அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் அந்த ஆட்டோ ராஜா பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவங்க உள்ளே வந்தாலும் ஆட்டோவை வந்து யாருமே போக விடலை, பிளாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆட்டோ ராஜாஸ் எல்லாம் வந்து அந்த ஆட்டோ கலர், அந்த ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்க, க்ரீன் வித் எல்லோ மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் அண்ட் டிசைனில் அவங்க ஆட்டோ ராஜா வச்சுருந்தாங்க. ஆனால் ஆட்டோ டிரைவர்ஸ் யாருமே அவங்கள இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாமல் அந்த பிஸ்னஸ் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
அப்போ தான் ஓலா உள்ளே வருது. அதாவது அது முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து ஓலா கேப்ஸ் உள்ளே வராங்க. ஓலா கேப்ஸோட கான்சன்ட்ரேஷன் என்ன அப்படின்னா கேப் தான். ஆனால் அவங்க பிஸ்னஸை கேப் டிரைவர்ஸை குறி வைக்கல, ஐ மீன் காரை குறி வைக்கல. இந்த ஃபாஸ்ட் ட்ராக் என்டிஎல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அவங்கள குறி வைக்கல. ஏன்னா அவங்க விளம்பரம் பண்ணுறதுக்கு அதிக கவனம் செலுத்தலை. ஸோ அவங்க எங்கே குறி வச்சாங்க பார்த்தீங்கன்னா ஆட்டோவை குறி வச்சாங்க. ஆட்டோக்காரங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு நான் கேபு கொடுக்குறேன். அதாவது ஆட்டோக்காரங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து இப்போ நான் சென்னையில் இருக்கேன், இப்போ நான் பூந்தமல்லியில் இருக்கேன் அப்படின்னா பூந்தமல்லியிலேருந்து பிராட்வே போகிறதுக்கு எனக்கு முந்நூறுரூவா ஆகும்னு வச்சுக்கோங்க ஆட்டோவில். கேபு வந்து நானூறுரூவா வாங்குவான். இவன் ஓலா என்ன பண்ணான்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா இந்த ரேஞ்சுக்குள்ளன்னு சொல்லி மூணு விதமான கார் பிரித்தான். கொடுத்த உடனே அவன் கா இப்போது ஆட்டோவில் போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, யோசிக்க ஆரம்பிப்பாங்களே. இப்போ அதே முந்நூறுரூவா நான் இங்கே கொடுத்தேன்னா நான் நாலு பேர் போகலாம், அதுவும் இல்லாமல் எனக்கு ஏசி இருக்குது. அப்போதுனால நம்ம ஆட்டோவில் போகிறவங்க எல்லாருக்குமே கேபுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. கேபில் போகிறவங்களும், அதாவது மற்ற கேபில் போகிறவங்களும் ஓலாவுக்குள்ளே வர ஆரம்பித்தாங்க. அவங்க பண்ண முதல் வேலை விலை கம்மியாக கொடுக்கறது. தனக்கு கீழே இருக்கிறவன் தனக்கு மேலே இருக்கிறவன் ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணது, ரெண்டு பேருக்கும் ஃபேவராக அந்த பிஸ்னஸை எடுத்துகிட்டு போனது. ஐ மீன் ரெண்டு பேருக்கும் மார்க்கெட்டை பீட் பண்ணி பண்ணது. இவங்க வந்து அப்போ விளம்பரம் கொடுக்கவே இல்லை. ஓலா பார்த்தீங்கன்னா விளம்பரம், ஊபர் கூட விளம்பரம் கொடுத்தான், ஓலா விளம்பரம் கொடுக்கவே இல்லை. கஸ்டமர் ரிவ்யூஸு, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனில் மூலியமே அவன் வந்து ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ அப்போது ஆட்டோ டிரைவர்ஸுக்கு எல்லாமே ஒரு காம்படிட்டர் அதிகமானாங்க. ஏன்னா ஆட்டோக்கு சமமான விலையில் ஓலா கொடுக்குறான் அப்படின்னா ஒரு கேப் கிடைக்குது அப்படின்னா மக்கள் எல்லாரும் அங்கே தானே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்போ ஆட்டோவால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த சூழ்நிலையில் நாங்கள் ஆட்டோ கேபும் கொடுக்குறோம் அப்படின்ட்டு ஆட்டோவை இன்வைட் பண்ணான். ஆட்டோக்காரங்களுக்கு வேறு வழியே இல்லாமல் அப்போது அவங்க வந்து தன்னை டைஅப் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி ஆட்டோ பிஸ்னஸ் டைஅப் ஆச்சு. புரியுதுங்களா? ஸோ இப்போ ஆட்டோ டைஅப் ஆச்சு, இப்போ டூ வீலர் ஓடிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே பத் நூறு பேரில் பார்த்தீங்கன்னா எண்பது பேர் டைப் பண்ணியிருப்பாங்க. ஐ மீன் பார்ட்னர்ஷிப்பு ஏதாவது ஒரு நிறுவனத்தோட பண்ணியிருப்பாங்க. மீதி இருபது பேர் தான் ஓடிட்டு இருப்பாங்க. அந்த இருபது பேர் தான் உங்களுக்கு அந்தந்த ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு கீழே இருக்கிறவங்க. ஸோ ஓன் அவுட்டோ, அதாவது அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே இருக்கும், வீட்டு வசதி எல்லாமே இருக்கும். அவங்க ஒரு பிஸ்னஸ் ஒரு ஹாப்பினஸ்க்காக ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா டூ வீலர் வந்து கேப் வரவங்கள ஓட்ட விட மாட்டாங்க, வழியெல்லாம் அப்பப்போ பிளாக் பண்ணி ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்த விதம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தை த வரான் அப்படின்னா எனக்கு மேலே இருக்கிறவன் எனக்கு கீழே இருக்கிறவன் ரெண்டு பேரையும் நான் அடிக்கணும். ஸோ ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணி நான் என் பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு கோல் வச்சாங்களா, அதுதான் அவங்க வச்ச ஃபஸ்ட்டு குறி. இவங்க சேல்ஸ் ட்ரிக்ஸில் யூஸ் பண்ண ஃபஸ்ட்டு ட்ரிக்கே அதுதான். அதனால தான் இவங்க அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணதுக்கான முதல் காரணம்.
இரண்டாவது காரணம், அதுக்கப்புறம் அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற கேபுக்காரங்களையும் சாட்டிஸ்ஃபை, அதாவது கஸ்டமரை மட்டும்தானே நான் சாட்டிஸ்ஃபை பண்ணேன், இப்போ நான் உன்னையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோவையும் டைஅப் பண்ணுறேன்னு சொல்லி உள்ளே எடுத்துகிட்டு வந்தது, டூ வீலரை டைஅப் பண்ணுறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தது, கேபையும் டைஅப் பண்ணுறேன்னு சொல்லி உள்ளே எடுத்துகிட்டு வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேப் டிரைவர்ஸ், அதாவது இப்போ கால் டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனிஸ்லாம் சொல்லவே கிடையாது, ஓலா ஊபர் தான் அதிகமாக ஓடிட்டுருக்கு. சென்னை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே ரெட் டாக்ஸி அப்பப்போ இல்லை ரெட் டாக்ஸி கூட ஓரளவு பார்க்குறேன், ஃபாஸ்ட் ட்ராக்கை நான் பார்க்கவே முடியல எனக்கு. காரணம் எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி அவங்க தனக்கு தேவையானது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உள்ளே எடுத்துகிட்டு வந்தது தான். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்கான், ஏர் டெக்கான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த சூர்யாவோட படம் பார்த்துருப்பீங்களே, அவங்களோ அதுவும் அந்த காலத்தையும் இவங்களோட கான்செப்ட் தான், ஓலா கான்செப்ட் தான் கிட்டத்தட்ட. பெரிய கேப், பெரிய பெரிய ஃப்ளைட் கம்பெனிஸையும் டார்கெட் பண்ணாமல் ட்ரெயினை டார்கெட் பண்ணாங்க. ட்ரெயினுக்கு சமமான விலையில், ட்ரெயினோட ஃபஸ்ட் கிளாஸ் ரேட் என்னவோ அதுக்கு சமமான விலையில் நான் ஃப்ளைட் காஸ்ட் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஏர்டெக்கானை டெவலப் பண்ணி அந்த ப்ரைஸ் டெசிஷன் மூலியமாக தான் உள்ளே போனாங்க. ஸோ இப்போது நான் உங்களுக்கு இந்த விஷயத்து மூலியமாக சேல்ஸ் டெக்ஸில் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்ககிட்ட விளம்பரப்படுத்துறதுக்கு பணம் இல்லை அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு பொருள் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா தான் பண்ணியிருப்பீங்க, மீதி மூணு ரூபா உங்கள் லாபம் வச்சுருப்பீங்க. மொத்தம் அஞ்சு ரூபாய்க்கு விற்றாலே உங்களுக்கு லாபம் தான். ஸோ மீதி அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா காசு நீங்கள் marketing பண்ணுறதுக்கு தான் அவங்கக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. அது உங்களுக்கும் வந்திருக்காது, கஸ்டமருக்கும் போயிருக்காது. கஸ்டமருக்கு அஞ்சு ரூபா நஷ்டம், உங்களுக்கு அஞ்சு ரூபா நஷ்டம். அது யாருக்கு போயிருக்குன்னா விளம்பரத்தாரருக்கு போயிருக்கும். அந்த விளம்பரத்தாரருக்கு போகாமல், அதாவது மீடியாவுக்கு போயிருக்கும். ஸோ அவங்களுக்கு போகாமல் இந்த அஞ்சு ரூபாவை டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற பேரில் நீங்கள் மக்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டோ இல்லை சாம்பிள்ஸாவோ கொடுக்கலாம், இல்லை கிஃப்ட் ஐட்டம்ஸ் மாதிரி ஏதாவது கொடுத்து மக்களுக்கு அதை இம்ப்ரெஸ், அந்த பொருளை அவங்க மூலியமாக சேர்க்கலாம். உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குன்னா நீங்கள் விலை கம்மியாக கொடுத்தாலும் ரெண்டு வருஷம் கழித்து உங்களுக்கு அது விளம்பரம் பண்ணாமையே பத்து ரூபாய்க்கு விற்க சொல்ல அது நல்ல வியாபாரமாக மாறும். ஓகேங்களா? இன்றைக்கி ஓலா விளம்பரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி அவங்களுடைய வேலையை பேங்க்கே பார்த்துக்கும். பேங்க்கு கம்பெனிக்காரனே, அந்தந்த கிரெடிட் கார்டு கம்பெனிக்காரனே என்ன பண்ணுறான், நான் ஓலாவுக்கு இவ்வளோ ஓச்சர் கொடுக்குறேன், இந்த கம்பெனிக்கு இவ்வளோ ஓச்சர் கொடுக்குறேன்னு சொல்லி அவனே விளம்பரம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டான். இதுதான் சேல்ஸ் ட்ரிக்ஸில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த சேல்ஸ் கம்பெனியை பற்றி நம்ம ட்ரிக்ஸை பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.